எல்லாருக்கும் hi, welcome back to my channel. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்துட்டு ஒரு ரெண்டு கிண்ணம் நிறைய வந்துட்டு இந்த பாலோட ஏடு இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்து பசும்பால் தான் வாங்குகிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்துட்டு பசும்பால் தான் வாங்குகிறேன். அதுக்கு முன்னாடி பேக்கெட் பால் வாங்குவேன், அதுக்கு முன்னாடிலாம் செஞ்சதில்லை. ஆனால் இந்த அஞ்சு வருஷமும் பால் ஒரு டூ ஓ கிளாக் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து அப்பயே வந்து காய்ச்சி வச்சுட்டு நைட் ஆனால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சேன்னா காலையில் எடுத்து பார்த்தோன்னா மேலே அந்த வெண்ணெல்லாம் ஏடு மாதிரி வந்திருக்கும்ல, அதை எடுத்து இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஒரு ரெண்டு டிஃபன் பாக்ஸ் மூணு டிஃபன் பாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து அதை வந்து நெய் காய்ச்ச வந்து ஆரம்பிப்பேன். இதனோட ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக வேலையாகவும் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்காது, கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் இறங்கி செஞ்சிருவேன். இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் வரும். லாஸ்ட்டாக நெய்யை காய்ச்சிட்டு எவ்வளோ வந்திருக்கு, ஒரு லிட்டரா, ஆஃப் லிட்டரா, முக்கால் லிட்டரான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டேஸ்ட்டு அந்த வாசனைலாம் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். இன்றைக்கி காய்ச்சலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். ரெண்டு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு என்கிட்ட வந்து இருந்தது. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு காலையிலே ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்துட்டு பெரிய பாத்திரம் இருந்தால் அதில் ஐஸ் வாட்டர் எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடணும். அதே மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்புறம் அந்த ஸ்டோர் பண்ணி வச்ச பால் ஏடு இருக்கு இல்லையா, அது வந்து ஃப்ரீசரில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சறதுக்கு முன்னாடியே ஒரு நைட்டோ இல்லை காலையிலையோ வந்துட்டு கீழே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும். அது ஃப்ரீசரில் இருந்துச்சுன்னா ரொம்ப கட்டி ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். அதே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னா அது கொஞ்சம் ஐஸ் கட்டிலாம் கரைஞ்சி நார்மலாக இருக்கும். அதனால் அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு நல்லா கூலிங்காக சில்லுன்னு ஆகிடும், இல்லாட்டா ஃப்ரீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சு இது ரெண்டுத்தையும் வெளியே வச்சுக்கிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதையும் கொஞ்சம் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் போட்டு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி மிக்சியில் நல்லா அடித்தோன்னா அந்த வந்து வெண்ணெய் வந்து திரண்டு வெளியில் வந்துடும். அந்த கூலிங்லேயே நல்லா மேலே வந்துட்டு நிற்கும். அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் வச்சு அதில் வந்துட்டு போட்டு அதை நல்லா வாஷ் பண்ணோன்னா அதில் அந்த பால் தன்மைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு க்ளீனாக அதில் அந்த தண்ணியில் போயிடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம வந்து காய்ச்சறதுக்கு வந்து கடாயில் போட்டு வச்சுக்கலாம். எனக்கு வந்துட்டு ஒரு நாலு டைமு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்து பட்டரை வந்து அந்த தண்ணியில் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிற மாதிரி வந்தது. அதே மாதிரியே வந்து எடுத்து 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 போட்டு வச்சுட்டேன். ஒரு ஒரு முறையும் அந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பாலோட அந்த கலரு அந்த பால்லாம் வந்துட்டு அதில் வந்துட்டு நிற்கும். அந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு வேறு வேறு தண்ணியை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதில் வந்து எடுத்து போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
சூப்பராக வந்து பட்டர் வந்து திறந்து வந்துடும். அது நம்ம வீட்டு யூஸ் கூட எடுத்து வச்சுக்கலாம். நானுமே வந்து அந்த பட்டரை வந்துட்டு எடுத்து வச்சுப்பேன், நிறையவே எடுத்து வச்சுப்பேன். நெய் வேணுன்னா கூட கொஞ்சம் வேணும்னா கடையில் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் பட்டர் வந்து வாங்கினோன்னா அது வந்து நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது இல்லையா? அதனால் நான் கொஞ்சம் நிறையவே எடுத்து வச்சுப்பேன். இந்த ப்ரெட்டு, இந்த சாண்ட்விட்ச் ஏதாவது இந்த மாதிரி செய்யும்போதெல்லாம், பட்டர் கேக் செய்யும்போதெல்லாம் வந்துட்டு அந்த பட்டர் வச்சு யூஸ் பண்ணிப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு பால் வந்து காய்ச்சினிங்கன்னா ஏடு எடுத்து வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான், ஆனால் வேலை தான் கொஞ்சம் இருக்கும். சுடு தண்ணியை வச்சு இந்த பாத்திரத்தெல்லாம் வந்து வாஷ் பண்ணிடலாம். அப்போ அந்த பட்டரு, அந்த நெய்யெல்லாம் அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அப்படி தான் வந்து நான் பண்ணுவேன். இப்போ நான் எடுத்த இந்த பட்டர் ஃபுல்லாகவுமே அந்த கடாயில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். நிறைய வந்திருக்கு. பட்டராக பார்க்கும்போது நிறைய இருக்கும், ஆனால் அது நெய்யாக காய்ச்சும் போது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாயிடும். அவ்வளோதான், ஃபைனலாக எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடிச்சுட்டு இவ்வளோ வந்தது. இந்த கடாய் ஃபுல்லாக இவ்வளோ வந்திருக்கு. இப்போ வந்துட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் வந்து நான் சுடு தண்ணியை வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டு அடித்தது தான் வந்து பால் மாதிரி அங்கே அந்த பாத்திரத்தில் இருக்குது. அதை எடுத்துகிட்டு போய் செடிங்களுக்கு ஊற்றி விட்டுருவேன். அப்புறம் சுடு தண்ணி வச்சு ஃபுல்லாகவுமே நான் வந்து வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கார்ன், ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்கல்ல, அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு தரலாமேன்னு சொல்லிட்டு அதை வந்து வெளியில் வந்து உரிச்சிட்டு இருந்தேன். பாப்பா வந்துட்டு சிக்ஸ் ஓ கிளாக் வருவா. ஹேமகேஷ் தான் வந்துட்டு ஃபோர் ஓ கிளாக் வந்து சீக்கிரம் வந்துடுவான். அவன் தான் என் கூட இருந்தான். இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணியை வச்சுட்டு அந்த இட்லி தட்டு இருக்கும் இல்லையா, அதை ஒன்று வச்சுட்டு அதில் உடச்சி உடச்சி இதை வச்சுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துருவேன். அது பக்கத்துலேயே வந்துட்டு இந்த எடுத்த இந்த பட்டரை வந்துட்டு இந்த ஐஸ் க்யூப் மோல்டு இருக்கு இல்லையா, அது வந்து இது வந்து சிலிக்காந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பட்டர் வந்துட்டு நான் நார்மலாக ஒரு மூடி வச்ச ஒரு பவுலில் தான் வந்துட்டு போட்டு வச்சுப்பேன். இந்த டைம் வந்துட்டு எனக்கு வந்து அது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. ஒரு ஒரு முறையும் எடுத்து சாண்ட்விட்சோ ஏதோ ஒன்று, ப்ரெட்டோ ஏதோ ஒன்று நம்ம செய்யும்போது பெரிய அந்த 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 பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிறது அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அப்படியே வரும். அது வந்துட்டு ஈஸியாக இருக்குது அது என்னை யூஸ் பண்ண. இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி க்யூப் மாதிரி செஞ்சு வச்சுக்கும் போது நமக்கு தேவையானப்போ ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம் இல்லையா? அதனால் வந்து இந்த சிலிக்கான் மோல்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் வாங்கி இதில் ஃபில் பண்ணி வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஃப்ரீசரில் வச்சுட்டு அடுத்த நாள் வந்துட்டு அதை வந்து ஈஸியாக எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கும் போது நம்ம தேவைப்படும் போது ஒன்று ஒன்று வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் வந்துட்டு அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். மற்றபடி கொஞ்சம் எடுத்து வேறு ஒரு கேக்கு மோல்டு இருந்தது, அதுலேயும் போட்டு வச்சுக்கிட்டேன் பெருசாக. அதுவும் வந்து தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம் கேக் செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. அதை பண்ணிவிட்டு நெய் காய்ச்சறதுக்கு பேலன்ஸ் இருந்ததை எடுத்து கேஸில் வச்சுட்டேன். வச்சுட்டு கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது மெல்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கரைஞ்சி நெய் திரண்டு வரும். பக்கத்தில் வந்து காணும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அதையும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆறுச்சுன்னா எடுத்து சாப்பிட்டுப்பாங்க.
இப்போ வந்துட்டு இந்த நெய் காய்ச்ச வந்துட்டு கீரை வேணும், முருங்கைக்கீரை பின்னாடி போய் பறிச்சுட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து வச்சுட்டு கீரை போய் பறிச்சுட்டு வரணும். இப்போ வந்துட்டு இது வந்து மெல்ட் ஆகிடுச்சு. மெல்ட் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஸ்லோவாக வச்சுருக்கேன் கேஸை. ஸ்லோவாக வச்சுட்டு பேக் சைடு போயிட்டு முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வரலாம். நெய்யில் போட்டால் தான் சூப்பராக வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் போகும்போது மரத்தில் வந்துட்டு மாமரத்தில் first time வந்து மாங்காய் வச்சுருந்தது. ரெண்டு மாங்காய் அம்மா தான் வச்சாங்க இந்த மாமரத்தை வந்து. ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு லீவில் அம்மா வீட்டுக்கு போகும்போது அம்மா கிட்டே கொடுத்தேன். அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, மாங்காய் வச்சுச்சா இல்லை அந்த மாங்காய் வந்து பழுத்துடுச்சா என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு இன்னொரு மாங்காய் இருந்தது. அதில் வந்து நான் அணில்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலை கட்டி வச்சுருந்தேன். அது தானாக பழுத்து கீழே விழுந்திருந்தது. டெய்லி போகும்போது நானே லக்கியெல்லாம் பார்த்துட்டு வருவோம் பழம் பழுத்துடுச்சான்னு. இப்போ அது எங்களுக்கு தெரியாமே பழுத்து கீழே விழுந்திருந்தது. சரி, ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்துட்டு வச்சுட்டு முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். மீனுமே வந்துட்டு நல்லா இருக்குது. பின்னாடி இந்த வெயில் டைமில் தான் ஒரு ஒரு மீன் வந்து இறந்து போச்சு. மரத்தில் வந்துட்டு இன்னும் ரெண்டு மாங்காய் இருக்குது குட்டி குட்டியாக. இதுதான் வந்து first time வைக்குது அந்த மரத்தில் மாங்காய். அதனால தான் எவ்வளோ ஹைலைட்டாக நான் சொல்லிகிட்ருக்கேன். எல்லாருக்குமே வந்து வீட்டில் வந்து ஒரு மரம் வளர்த்து இல்லை ஒரு செடி வச்சோ அதுலேருந்து நம்ம ஏதோ ஒன்று பறித்து சாப்பிடும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். ஏமகேஷும் வந்து அதை சந்தோஷமாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொடுத்தான். ரொம்ப நல்லா பழுத்திருந்தது, மரத்துலேயே பழுத்தது. இதுதான் first time நான் வந்து அதை வந்து நாளைக்கா வந்துட்டு சாமிக்கு வந்து பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நெய்யுமே வந்து அந்த பட்டர்லேருந்து வந்துட்டு நெய் வந்துட்டு பிரிஞ்சு வருது மெது மெதுவாக. இது மாதிரி கலக்கிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட் டைம் தான் வந்து பொங்கி வர மாதிரி நொர நொறையாக வரும். அந்த டைம் வந்துட்டு நிறைய இருந்ததுன்னா பொங்கி கீழவே வந்துடும். எனக்கு நிறைய முறை அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அதை நம்ம எடுத்து வேஸ்ட்டாக கீழே போகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் எவ்வளோ கடாயோ அது கீழே அந்த அரை பாத்திரம் வர மாதிரி மட்டும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு அதில் பிரிஞ்சு வந்துடுச்சு. கலக்கி கலக்கி விட்டு அதுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரையை வந்துட்டு அதில் போடணும். நெய் பிரிஞ்சு வரும்போது போட்ட அப்புறம் தான் வந்து பொங்கியே வரும். ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். முருங்கைக்கீரை வந்து நல்லா மொறு மொறுன்னு அதில் வந்துட்டு பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆன அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுக்கலாம். ஆறுன அப்புறம் வந்துட்டு ஒரு பவுல்லையோ பாட்டில்லையோ எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்துட்டு அரை லிட்டர் வந்தது. பக்கத்தில் இருக்க அந்த தூக்கு வந்துட்டு அரை லிட்டர் தூக்கு தான். அதில் வந்துட்டு நான் வடிகட்டியை வச்சு எடுத்து ஊற்றிக்கிறேன். கரண்டியை வச்சு எடுத்து ஊற்றினா நல்லது. அப்படியே ஊற்றினோன்னா அதுவும் வந்து கீழே போயிடும். அதுவும் வந்து எனக்கு நிறைய முறை நடந்திருக்கு. அப்படியே ஊற்றும் போது கீழெல்லாம் போகும். அதுக்கப்புறம் தான் வந்து கரண்டியை வச்சு ஊற்றினேன்.
ஃபுல்லாக ஊற்றி முடிச்சுட்டு அந்த அடியில் வந்துட்டு அந்த பால் வந்து நல்லா காஞ்சி இருக்கும், அந்த சுண்டி போயிருக்கும். அதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா புழியிற மாதிரி அந்த கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். பேலன்ஸ் இருக்க அந்த நெய்யும் வந்துட்டு அதுலேயே வந்து விழுந்துடும், வேஸ்ட் ஆகாது ஒன்று கூட. எனக்கு வந்துட்டு ஃபுல்லாக ஊற்றின அப்புறம் ஒரு அரை லிட்டர் கரெக்டாக வந்தது. அந்த பட்டர்லாம் எடுத்து வச்சுருந்தேன்னா ஒரு முக்கால் லிட்ரு மாதிரி வந்திருக்கும். அதெல்லாம் காய்ச்சிருந்தேன்னா அதுக்கு கொஞ்சம் எடுத்ததுனால இது கொஞ்சம் ஒரு கால் லிட்டர் போல் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, பட்டரும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா. இதெல்லாம் தொடச்சி எடுத்து கொஞ்சம் சூடாக இருந்து ஆறுமே சொல்லிட்டு வச்சுட்டேன். நெய் வந்துட்டு நான் ஒரு நாள் முன்னாடி காய்ச்சினேன். நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன், ரொம்ப சூடாக இருந்ததுன்னு. அடுத்த நாள் வந்துட்டு நான் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு எடுத்து அந்த அந்த தூக்கில் வந்து ஊற்றி வச்சேன். அப்புறம் வந்துட்டு இந்த பட்டர் வந்து நம்ம மோல்டில் ஊற்றி வச்சோம் இல்லையா, அதுவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து நான் வெளியில் டிமோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். லைட்டாக தண்ணியில் காட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நான் அந்த பட்டர் போடும்போது உள்ளே வந்து கரெக்டாக போயிட்டு ஃபிக்ஸ் ஆகலை, கொஞ்சம் கேப்பு கேப்பாக இருந்தது போல். அதனால் கரெக்டாக ஸ்க்யூப் வந்து அழகாகவே இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. இருந்தாலும் சூப்பர் ஐடியா தான் இது. நீங்கள் வேணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். பட்டர் எடுத்திங்கன்னா ஒரு ஒரு டைம் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்க்யூப் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாமே ஈஸியாக வந்துடுச்சு. எடுத்து வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு பாக்ஸ்லேயோ பாட்டில்லையோ வந்து மூடியை போட்டு நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. பார்க்கவே எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுத்து மூடி போட்டு உள்ளே வச்சுக்கலாம். மறுபடியுமே வந்து அந்த பாலோட ஏடு வந்து ஸ்டோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மறுபடியும் இதெல்லாம் காலியாகிடும். ஒரு ரெண்டு மாதம் கழித்து இது வந்து நான் மறுபடியும் இதே மாதிரி ப்ராசஸாக வந்து எனக்கு ரொட்டீனாக நடந்துகிட்ருக்கோம். அப்புறம் மரத்தில் அந்த மாம்பழம் வச்சது இல்லையா, first time வச்சதுனால சாமிக்கு வச்சு பிரசாதமாக பூஜை பண்ணியாச்சு. அப்புறம் லக்கி தான் எடுத்து வெட்டி கட் பண்ணி சாப்பிட்லான்னு வெட்டிட்டு இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பாக இருந்தது. நேச்சுரலாக பழுத்ததுனால ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பசங்க. இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் நெய் காய்ச்சுங்க வீட்டில்.